அன்பான தமிழ் மக்களே, வாழ்த்துக்கள். God bless you all. காசாவை குறித்து ஒரு சில காரியங்களை இந்த நாளில் நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். காசாவை பற்றி நாம் இப்பொழுது அனுதினமும் கேள்விப்படுகிறோம். காசாவை குறித்து அறியாதவர்கள் இல்லை, தெரியாதவர்கள் இல்லை. காசா என்பது ஒரு பிரபலமான ஒரு வார்த்தையாகவும் ஒரு பட்டணமாகவும் உலக மக்களுடைய பார்வையில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி இப்படி விசேஷமாக இருக்கிற இந்த காசா அந்த காலத்தில் எப்படி இருந்தது, இதனுடைய பூர்வீகம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதாவது பைபிளில் நோவா தாத்தாவுடைய பையன் காம், பாருங்க அந்த சரித்திரம் எந்த அளவு கரெக்டாக வந்து பாருங்க. நோவா தாத்தாவுடைய பையன் காம், காமுடைய பையன் கானான். கானானுடைய வம்சத்தில் வருகிறவர்கள் வாழ்ந்த ஆக்கிரமித்து ஆக்கிரமித்துன்னு சொல்றதை விட அவர்கள் அன்றைக்கு வாழ்ந்து குடும்பமாக வந்து கானான் வம்சம் கானான் வம்சம் குடும்பமாக வந்து வாழ்ந்து பரவிய ஒரு இடம்தான் காசா என்கிற அந்த பகுதி. ஸோ அந்த அளவு ஒரு நீண்ட வரலாறு காசாவுக்குள் நாம் காண முடிகிறது. ஒரு யுகத்திலிருந்து இது வந்து கிட்டத்தட்ட கிமு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். நோவா தாத்தாவுடைய கால காலத்திலிருந்து அது கணக்கில் வருகிறது. பிரியமானவர்களே, கானானியர் குடியிருந்த இடம் என்று ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வந்து வாசிக்க முடியும். இரண்டாவது அடுத்த ஒரு பெரிய வம்சம் பாருங்க, இந்த கானான் வம்சத்தில் வருகின்ற கஸ்லூகீமியர்கள் அப்படிங்கிற ஒரு குரூப், கஸ்லூமி கஸ்லூஹீம் வம்சம். அந்த கஸ்லூஹீம் வம்சம் பிற்காலத்தில் பெலிஸ்தீர்களாய் மாறினார்கள். பெலிஸ்தீர்கள் இந்த காசாவை சுற்றிலும் இன்னும் ஒரு மூன்று நான்கு பட்டணங்களை என்ன செய்தார்கள், சேர்த்து சேர்த்து அவர்கள் பறந்து விரிந்து வளர்ந்து வாழ்ந்தார்கள். அந்த பட்டணங்கள் பாருங்க, காத், காத்சா, அஸ்கலோன், அஸ்தோத், எக்ரோன் என்கிற அந்த பட்டணங்கள். இது கிட்டத்தட்ட அந்த காலத்தில் அந்த ஒரு கிமு ரெண்டாயிரம் ஆண்டு காலங்களில், ஆபிரகாமுடைய காலம் கூட அந்த காலம் தான். கிமு ரெண்டாயிரத்துல இந்த இந்த காசாவில் அபிமெலேக் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அது நான் வந்து அதிகமாக காண முடியும். ஆக இந்த ஐந்து பட்டணங்கள் இந்த பெலிஸ்தீர்கள் என்ன செய்தார்கள், ஆண்டு அனுபவித்தார்கள். அதுல முக்கியமான ஒரு பட்டணம் இந்த காசா. சிம்சோனுடைய காலம் நாம பைபிளை யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், சிம்சோனுடைய காலம் கூட பைபிள்ல கிமு ஆயிரத்தி நூத்தி ஐம்பதை சார்ந்ததாக இருக்கும் இருக்கிறது. சிம்சோன் ஒரு வேசி இடத்திலே போனார் என்று நாம் நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் ஒன்றாம் ஒன்றாம் வசனத்திலே நாம் அதை வாசிக்க முடியும். சிம்சோனும் காசாவிலே தான் கொல்லப்பட்டார் என்கிறது கொல்லப்பட்டார் என்பது பைபிளில் காணப்படுகின்ற ஒரு அரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இதிலிருந்து நீங்க யோசிக்கலாம், நியாயாதிபதிகளின் காலத்திலும் காசா என்ற அந்த பட்டணம் இருக்குது பாருங்க. இந்த காசா என்ற அந்த பட்டணத்தை பைபிளில் பல மொழிகளில் இருக்கிறது. சில பகுதிகளிலே ஆஷா என்று இருக்கிறது, சில சில வசனங்களிலே காட்சா என்று இருக்கிறது, சில வசனங்களிலே காசா என்று இருக்கிறது. ஆக பெலிஸ்தர்கள் இந்த பகுதியை அதிகமாக ஆண்டு அனுபவித்தபடினாலே அந்த காசா பெலிஸ்தர்களுடைய உச்சரிப்பு, அந்த பெலிஸ்தர்களுடைய உச்சரிப்பு வரிசையில காசா என்ற பெயர் வந்து நிலையாக நின்றது. இந்த இந்த காசாவுடைய தற்போதைய அண்டை நாடுகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஒரு ஒரு பார்டர் நேஷனாக இருக்கிறது, ஜோர்டான் ஒரு பார்டர் பார்டர் நேஷனாக இருக்கிறது, அப்புறம் காசா ஸ்ட்ரிப் அப்படிங்கிற பகுதி இதனுடைய பார்டராக இருக்கிறது. இப்படி இந்த காசா ஒரு வேர்ல்டு வைட் பிரபலமான ஒரு பழைய சிட்டி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காசாவில் அந்த கிமு ரெண்டாயிரம் ஆண்டு காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் மற்ற தேசங்களுக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாம் பரவி போனார்கள். பரவி போன பரவி போனபடினாலே இந்த காசா என்கிற அந்த பெயர் வந்து மற்ற நாடுகளிலும் இருக்கும். மற்ற எல்லா நாடுகளிலும் மேக்சிமம் இந்த ஒலி திரிபுகளில் சற்று ஒலி திரிபுகளினுடன் மாறி அது காணப்படுகிறதை நாம் வரலாற்றில் பார்க்க முடியும். குறிப்பாக உதாரணமாக நம்ம இந்தியாவில் நாம் சொன்னோம்னா, நம்ம இந்தியாவில் அது கேரளாவில் காசர்கோடு அப்படிங்கிற ஒரு ஒரு பெயர் அழகாக இருக்குது. அது ஒரு பெரிய சிட்டி. இதை நாம் காண முடியும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு வரலாற்று வரிசை. காசாங்கிற ஒரு பட்டணம் எவ்வளவு பிரபலமானதாக இருக்கிறது, எவ்வளவு ஃபேமஸாக இருக்கிறது, எத்தனை ஆண்டு காலம் தாண்டியும் அது முந்தைய பட்டணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த காசாவை குறித்து தீர்க்க தரிசனங்கள் ஒரு மூன்று இருக்கிறது, முக்கியமான தீர்க்க தரிசனங்கள். அதுல ஆமோஸ் தீர்க்க தரிசனம். இந்த ஆமோஸ் கிமு எண்ணூறுல வாழ்ந்தவர். இந்த ஆமோஸ் தீர்க்க தரிசனம் என்ன சொல்றதுன்னு சொன்னால், காசாவின் மதிலுக்கு தீ கொளுத்துவேன் அப்படின்னு இருக்குது. தேவனாகிய கர்த்தர் அப்படி சொல்றாரு. ஆமோஸுடைய வாய் மூலம் கர்த்தர் அப்படி சொல்லுகிறார், காசாவின் மதிலுக்கு தீ கொளுத்துவேன். இது கிமு எண்ணூறுல சொல்லப்பட்டது. அப்புறம் கிமு அறுநூறுல வாழ்ந்த எரேமியா தீர்க்கதரிசி. எரேமியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, காசா மொட்டையடிக்கப்படும். எரேமியா நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் அப்படி தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. காசா மொட்டையடிக்கப்படும். பாருங்க, முதல்ல உள்ளது கிமு எண்ணூறுல சொல்லப்பட்டது. ரெண்டாவது நீங்க நாம பார்க்கும்போது கி கிமு அறுநூறுல சொல்ல சொல்லப்பட்டது. இப்போ மூன்றாவது இன்னொரு இன்னொரு தீர்க்க தரிசனம் எப்படி சொல்லுகிறது சொன்னால், கிமு ஐ ஐநூறுல சொல்லப்பட்டது. கிமு ஐநூறுல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால், அது சகரியா சகரியா மூலம் சொல்லப்பட்டது. அது என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், சகரியா ஒன்பது ஐந்துல நாம் என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், காசாவின் ராஜா அழிந்து போவான், ஒழிந்து போவான் அப்படிங்கிற இந்த வார்த்தையினால சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தத்துல நம்ம பார்க்கும்போது ஆமோஸ் தீர்க்க தரிசனம் கிமு எண்ணூறை சார்ந்தது. அதுக்கப்புறம் எரேமியா தீர்க்க தரிசனம் கிமு அறுநூறை சார்ந்தது. அதுக்கப்புறம் சகரியா தீர்க்க தரிசனம் கிமு ஐநூறை சார்ந்தது. ஆக பார்த்தீங்களா, ஒரு சின்ன பட்டணம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சின்ன பட்டணத்தில் குறித்து கூட ஆண்டவர் அந்த காலத்தில் தீர்க்க தரிசனங்களை சொல்லி வைத்திருக்கிறார். அதில் மூன்று தீர்க்கதரிசிகள், இந்த மூன்று பேருமே யூதர்கள் தான். அவர்கள் அன்றைக்கு சொன்ன பிரகாரம் இன்றைக்கு காசாவுக்கு நடந்திருக்கிறதை குறித்து நாம் பார்க்கும் பொழுதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. பைபிளில் பைபிள் அந்த அளவு துல்லியமாக இருக்குது. பார்த்தீங்களா, காசாவுடைய அந்த வம்சாவளிகள், அப்புறம் காசாவை பற்றிய அந்த எதிர்காலத்தில் காசாவுக்கு நடக்கின்ற அந்த அழிவுகள் பற்றின அந்த தீர்க்க தரிசனம் ஒரு மூன்று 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 பேரை கொண்டு கட்டுறது அதில் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் பெரிய விஷயமாக நாம் அதை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. பாருங்க, கிமு எண்ணூறுல சொல்லப்பட்டது பார்த்தீங்களா. இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில இருந்து அதுவும் கிமு எண்ணூறுன்னு சொல்லும்போது இன்னும் இன்னொரு எண்ணூறு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நம்முடைய நாட்களில் நிறைவேறி நம்முடைய கண்களுக்கு பிரதிபலிப்பை கொடுக்கிறது என்று சொன்னால் அது மிகுந்த ஒரு ஆச்சரியம். இப்ப இந்த காசாவுடைய கடைசி ராஜா என்று யாருன்னு பார்த்தோம்னா யஹ்யா சின்வர் தான் கடைசி ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காசா காசா மக்களையும் ஹமாஸையும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக இந்த யஹ்யா சின்வார் இருந்தார். கடைசியில் அவர் வந்து இஸ்ரேலுடைய பாம்பேடுமெண்ட், இஸ்ரேலுடைய அட்டாக்னால அவர் என்ன செய்தார், அவர் கொல்லப்பட்டார். இப்போ அப்படியே அப்படி அந்த காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ராஜா ஒளிந்து போனார் என்கிற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி முடிந்தது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ கடைசியாக இன்னொரு இன்னொருத்தரை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவருடைய பேர் யஹ்யா அல் சராஜ் அப்படின்னு பேர். யஹ்யா அல் சராஜ் அப்படிங்கிறவர் இப்போ இருக்கிறார். இவரும் ஹமாஸாலே இன்ஸ்டால் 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 செய்யப்பட்ட ஒரு தலைவர் தான். இவர் ஒரு மேயராக, இவர் கா அந்த காசா பட்டணத்தில் மேயராகவும் இருக்கிறார், நல்ல ஒரு ப்ரொஃபஸராகவும் இருக்கிறார், இன்னும் முனிசிபாலிட்டி முனிசிபாலிட்டியினுடைய ஒரு தலைவராகவும் இருக்கிறார். ஆக இப்போ இவருடைய கண்ட்ரோலில் தான் காசா இருக்குது. ஆனாலும் இவரை இவராலையும் காசா பகுதியிலே ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருபத்தி கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் இன்றைக்கு உணவில்லாமல், ஆகார உணவில்லாமல், ஆடைகள் இல்லாமல், படுப்பதற்கு இடம் இல்லாமல், சொந்த வீடுகள் இல்லாமல், வழித்தெருக்களிலே சிறு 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 கூடாரங்களை அமைத்து அவர்கள் வாழ்ந்து கஷ்டப்படுவதை நாம் பார்க்கும் பொழுது காசாவுடைய நிலைமை பைபிளிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் பிரகாரம் அப்படியே நிறைவேறி அது நிற்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் பயங்கரவாதிகள் காசாவை காசாவிலிருந்து இஸ்ரவேலுக்குள் சென்று இஸ்ரவேலே இஸ்ரவேலிலே ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று ஒரு இருநூற்றி ஐம்பது பேரை பிணைய கைதிகளாக பிடித்து கொண்டு வந்தார்கள். கடைசியில இரண்டாம் கட்டமாக இஸ்ரேல் காசாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றளவும் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஒரு அறுபதாயிரத்துக்கு மேல காசா மக்கள், இராணுவங்கள் உள்பட ஹமாஸ் உள்பட எல்லாம் உள்பட கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேர் அங்கே இறந்திருக்கிறார்கள். காசா மண்மேடுகளாகி அது ஒரு இல் பொருளாய் ஒன்றும் இல்லாத ஒரு பட்டணமாக நிலைந்திருக்கிறதை நாம் காண முடிகிறது. இது ஏன் இப்படி நடந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அந்த எழுபத்தி மூணு சம்பவத்தில் என்ன நடந்துச்சுன்னா, யாம் கிப்பூர் வார் என்று சொல்லி யூதர்களுக்கும் அரபு நாடுகளுக்கும், அரபு நாடுகள் கிட்டத்தட்ட பதிமூன்று நாடுகள், அதுல ஒரு நாலைந்து நாடுகள் முன்னணி வகித்தது. மற்ற நாடுகள் எல்லாம் பின்னாடி நின்றுக்கிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், நீங்க இஸ்ரேலை தாக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆக இஸ்ரேலுடைய வழிபாட்டு நாளான அந்த யாம் கிப்பூர் அங்கு என்கிற அந்த நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இஸ்ரேல் மீது அட்டாக் பண்ணார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ராணுவ வீரர்களை, இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்களை அவர்கள் கொன்று குவித்தார்கள் அப்பொழுது. ஆனாலும் அடுத்த கட்ட இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், அந்த நாள் ஐந்தாம் நாள் போர்களில் எல்லாம் இஸ்ரேல் ராணுவம் முன்னேறி அரபு நாடுகளை தோற்கடித்தது. அரபு நாடுகளை தோற்கடித்தபடினால அன்றைக்கே மற்ற அரபு நாடுகள் பதிமூன்று அரபு நாடுகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேல் என்கிற ஒரே ஒரு நாடு தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்தது. அப்ப அப்பொழுது இந்த அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்தார்கள், ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். இனிமேல் நம்ம இஸ்ரேல் கிட்ட நேரடியாக மோத வேண்டாம், ஏன்னா நமக்கு அதுல முன்னேற்றம் இல்லை, தோல்வி அதில் உண்டாகுது என்று சொல்லி அவர்கள் உணர்ந்து கொண்டு அப்படின்னாலே பொறுத்திருந்து நாம் என்ன செய்வோம், வேற வழியிலே இவர்களை தாக்குவோம் என்று சொல்லி இந்த இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு வருங்காலத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றெல்லாம் அவர்கள் தீர்மானம் செய்துதான் இந்த பயங்கரவாத குழுக்களை அவர்கள் உருவாக்குகிறார்கள். பாருங்க, இதுல அதுல இந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிஸ், இஸ்லாமிக் ஜிகாத் போன்ற இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு அப்புறம் தான் அது உருவானது. ஆக இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் என்ன நினைச்சது, ரொம்ப ஆயிரத்தி இருநூறு பேரை இஸ்ரேலில் கொன்று விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்ரேல் சரண்டர் ஆயிரும், இஸ்ரேலை நாம ரொம்ப ஈஸியாக துடை தெரிந்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் யோசனை தப்பாக மாறிவிட்டது. பாருங்க, இன்னைக்கு பட்டினி சாவு அதிகமாக மாறிவிட்டது. பிள்ளைகள் அங்கும் இங்கும் தட்டு எடுத்துக்கிட்டு பிள்ளைகள் ஓடுகிறதை பார்க்கும் பொழுது மிகுந்த வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. காசா மறுபடியும் மீண்டு வருவதற்காக நாம் எல்லாரும் ஜெபித்துக் கொள்வது அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுதான் காசாவின் பூர்வீகம். பார்த்தீங்களா, பைபிளில் இருந்து அந்த பட்டணமே உருவாகி வளர்ந்து சிறந்து வருகிறது. இதில் இன்னொரு இன்னொரு தகவல் என்னவென்று சொன்னால், கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் காசா வந்து அரேபியர்கள கண்ட்ரோல்ல, அதாவது இஸ்லாம் என்கிற ஒரு மதத்தினுடைய கண்ட்ரோலுக்கு மாறுகிறது. கிபி அறுநூத்தி முப்பத்தி நான்கு வரை, நான்குக்கு இப்புறம். ஆக இன்னைக்கு காசாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் அரேபியர்களாக இருக்கிறார்கள். என்ன வந்தாலும் எல்லாரும் மனிதர்கள் தானே. கடைசியில் வீடுகளை இழந்து வீடுகளை இழந்து உணவு உணவுகள் இல்லாமல் படுக்கை அறை இல்லாமல் அலைகின்ற இந்த மக்களுக்காக நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆனாலும் பைபிளில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் சரியாக மெய்யாய் நிறைவேறி நம்முடைய கண்களுக்கு முன்பாய் பிரதிபலித்து நிற்கிறதை காண முடிகிறது. இன்னும் அவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த யுத்தம் நிறைவுக்கு வரவில்லை. கடைசியிலே அது படர்ந்து பற்றி ஈரான் எல்லாம் சுற்றி பாருங்க, லெபனானில் லெபனான் எல்லாம் சுற்றி ஹவுதீசுகளை சுற்றி அடித்து இன்னும் பல கோணங்களிலே அது போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நமக்கு ஒரு ரெண்டு நாளா ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு தற்கால ஒரு நிறுத்தம், ஒரு போர் நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். காலை பத்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையிலும் போர் நடக்காது என்கிற ஒரு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது கூட எவ்வளவு நாள் போகும்னு சொல்ல முடியாது, நிரந்தரம்லாம் கிடையாது அருமையானவர்களே. ஸோ இப்போ காசா மக்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். வருகின்ற நாட்களில் பக்கத்தில் இருக்கிற நாடுகளான எகிப்து மற்றும் லெபனான் போன்ற நாடுகள் இந்த இந்த காசா மக்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கு அந்த பக்கம் வழி கொடுத்தாங்கன்னா இன்னும் அவர்கள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்கன்னு யோ நாம யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். இதை ட்ரம்ப் முதல்ல சொன்னார். ஆனால் நாடுகள் தான் என்ன பண்ணல, வழிகளை திறந்து கொடுக்கவில்லை. மக்கள் அதில் அலைகிறார்கள். பார்ப்பதற்கு சங்கடமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகினால நம்ம எல்லாரும் ஜெபிப்பது நல்லது. அந்த மக்களுக்கு நல்ல ஆறுதல் தேர்தல் உண்டாக நாம் ஜெபித்துக் கொள்வோம். God bless you all.